எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. தில்லை சிதம்பரம் நடராஜர் கோயில் உள்ள இடம் சிதம்பரம். ஆகாயஸ்தலம் காஸ்மிக் எனர்ஜி பெற்றது. சிதம்பரம் நடராஜர் கோயில் பொற்கொடை முதலாம் பராந்தகன், இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் சிதம்பரம் நடராஜர் கோயில் கட்டப்பட்டது. சிதம்பரத்தில் உள்ள முக்கியமான கோயில் ஆனந்தீஸ்வரர் கோயில், தில்லை காளியம்மன் கோயில், கோவிந்தராஜ பெருமாள் கோயில், கீழத்தெரு மாரியம்மன் கோயில், அங்கே ஒரு புத்தவிகார் மடம் உள்ளது மற்றும் கூத்தாண்டவர் கோயில் உள்ளது. சோழரின் சமய தலைவர் சிதம்பரம். விருந்தோம்பல் பற்றி 17ஆம் நூற்றாண்டு உள்ள சிதம்பரம். 17ஆம் நூற்றாண்டு மன்னன் மக்களுக்கு கொடையளிக்கிறோம் சௌரியம் சிதம்பரம். 17ஆம் நூற்றாண்டு ஆக்கல் அளித்தல் சௌரியம் சிதம்பரம். தேவாரம் திருவாசகம் அரங்கேற்றம் சிதம்பரம். திருச்சாறு அரங்கேற்றம் சிதம்பரம். பெரிய புராணம் அரங்கேற்றம் சிதம்பரம். சிதம்பரத்திலிருந்து 13 கிலோமீட்டர் பிச்சாவரம் பீச், முதலை பண்ணை. சிதம்பரம் வந்து மிக சிறப்பு பெற்ற ஊர். ரயில்வே நிலைய ஜங்ஷன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.